ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்தினுடைய நாட்கள் முழுவதும் என்ன மாதிரியான பலன்களை துளாராசினியர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாக போகும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது அப்படின்றதையும், என்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்தால் உங்களுடைய பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவர முடியும் அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய நிச்சயமற்ற வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது யாருக்கும் தெரியாதது தாங்க. இருந்தாலுமே கூட எதிர்காலத்தை நம்மளால கணிக்க முடியுதா அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால முடியும். ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் தான். இந்த கிரக நிலைகளுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் நிறைய மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வரிசையில் இந்த ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் அப்படின்றவர் எல்லா கிரகங்களை விட கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். குருவுக்கு அடுத்து சுப கிரகம் அப்படின்னா அது சுக்கிரனை தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த துலா ராசிக்காரங்க. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு கிரகம் கூடயே இருக்குது. அதுக்காக உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதே வந்து செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம தீர்மானிக்க கூடாது. மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகள் நம்ம பார்க்கணும். இதில் கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக வந்து படுத்திருக்காங்க. இதில் வருட கிரகங்கள் அப்படின்றது உதாரணத்துக்கு சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில் பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா தொடர்ந்து ரெண்டரை வருஷத்துக்கு அதே இடத்துல தான் இருப்பார். இவர் வந்து மாறுறதுக்கு ரெண்டரை ஆண்டுகள் எடுத்துப்பார். அதே போல தான் ராகு கேது ஒன்றரை வருஷம் ஆகும். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறக்கூடியவர் தான். இதெல்லாம் வந்து வருட கிரகங்கள். மாத கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், இது இந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாருமே வந்து மாத கிரகங்கள். இவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பயிற்சி ஆவாங்க. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் முப்பது நாளுக்கு ஒரு முறை வந்து மாறிடுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதன்படி தான் அது அவனுடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில புதுசாக பிறக்கக்கூடிய நவம்பர் எப்படி இருக்குது, ஏன்னா பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு காத்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களில் ஒருத்தங்க தான் துலா ராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுடைய கடந்த ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக கடன் மேலே கடன், கடன் பிரச்சனை தீரவே இல்லை. எவ்வளவுதான் வருமானம் வந்தாலுமே கூட அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலை தான் இருக்கும். ஏன்னா அந்த கடன் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர எந்த வகையிலுமே குறைஞ்ச பாடு இல்லை அப்படின்ற மாதிரியான கவலைகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களாவது மாற்றம் பெறுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அதை வந்து கடந்த ஒரு மாத காலத்திலே அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும். என்னதான் உங்களுக்கு வெளியில் அங்கங்கே கொசுறு கொசுராக கடன் இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு இடத்துல வாங்கி எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு இடத்துக்கு மட்டும் கடன் கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. நாலா பக்கமும் இருந்ததை ஒரு பக்கமாக வந்து நீங்கள் மாற்றி வச்சுருப்பீங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியினுடைய முதற்படி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்க்குறவங்கெல்லாம் கேட்கறதுக்கு பதிலாக ஒரு இடத்துல வந்து பதில் சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னாவே போதுங்க, நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இப்போ உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிம்மதியானது கிடைக்க ஆரம்பிச்சிடும். பல நாட்களாக நீங்கள் ஏங்கி தவிக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்துட்ருக்குங்க. வாங்க அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு நவம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு முதல் வீட்டில் இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு ஒரு தாழ்வான நிலையை வந்து உருவாகும். ஒரு சில நேரங்களில் இந்த நிலைகளில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கான விளைவுகளும் உங்களுக்கு வந்து இருக்கும். நவம்பர் பதினாறுக்கு அப்புறமா சூரியன் ரெண்டாவது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ அந்த சூழ்நிலையில் சூரியன் உங்களுக்கு நல்ல முடிவுகளை எல்லாம் தருவார். சூரியனுடைய முக்கியமான முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு நடுநிலையில் வந்து இருக்கும். செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ராசியில் ரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சியாகி இருக்கிறது உங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. ஆனால் குருவினுடைய செல்வாக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை வந்து கொடுப்பாரு. குருவை வச்சு பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பலன்களை வந்து நல்லபடியாக தான் கொடுப்பாரு. இருந்தாலும் மற்ற கிரக நிலைகளும் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அது பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் சராசரியாக தான் இருக்கும். புதனுடைய பயிற்சி நவம்பர் இருபத்தி மூணு வரைக்குமே உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ இந்த சூழ்நிலையில் புதன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்கிறாரு. அதே நேரம் குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிடத்துல நல்ல சூப்பரான நிலையை வந்து கொடுப்பாரு. வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் உயர் பதவி கிடைக்கும். இந்த சூழ்நிலை குரு உங்களுக்கு வந்து கொடுக்க போறாரு. அதாவது ஒரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு சிறப்பாகவே நீங்கள் இருக்க முடியும். எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். அந்த ஒரு தைரியம் கிடைச்சிடும். இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதி சுக்கிரனுடைய பயிற்சி தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கிறாரு. அந்த நேரம் சனி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களே வந்து தரத்துக்காக காத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதி உங்களுக்கு சனி பகவான் சூப்பரான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு. ஒரு நல்ல மாதம் அப்படின்னே எடுத்துக்கொள்ளாமே. ராகுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒருவருடைய அனுகூலத்தை எப்போதும் யாருக்கிட்டையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்களாவே எல்லாம் செஞ்சுக்கணும். எதையுமே யார்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் ராகு பகவான் இப்போ வந்து கொடுக்குறாரு. ஆனால் கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல மற்றும் சாதகமான பலன்களை தான் வந்து கொடுக்க போகுது. அதனால ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் சின்ன சின்ன முரண்பாடுகள், பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுமே தவிர பெருசாக உங்களுக்கு பாதிப்பு அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிறப்பான நேரத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் சாதகமாகவே அமையும். ஒரு சில நேரங்களில் பெரிய அதிகாரிகளோட மேலதிகாரிகளோட மட்டும் முடிஞ்ச வரைக்கும் வந்து சண்டை போட்டுக்காதீங்க. மரியாதையாக இரு நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லறம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன சின்ன பிர பிரச்சனைகள், முரண்பாடுகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வராமல் வந்து தடுத்துக்க முடியும். முக்கியமாக இந்த மாதத்தில் ஆரோக்கியம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்க போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதே இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதிக்கு அப்புறமா ஆரோக்கியம் நல்லா ஒரு மாற்றம் பெறும். அதாவது சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது அடிபடுறது, சின்னதாக ஏதாவது ரத்த காயம் பார்க்கறது, இந்த மாதிரிலாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் இந்த காலத்தில் உங்களுக்கு செல்வாக்கு தான் நல்லாவே இருக்குது. ஏன்னா உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாருமே செய்யக்கூடிய வேலையில் உயர்வு பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு முயற்சி அப்படிங்கிறது முக்கியமானது. பொதுவாக க துளாராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகள், ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். தாய், தந்தை மற்றும் இரத்த பந்த உறவுகளுக்கு நிறைய ஒரு மேன்மையானது கிடைக்கும். மனசில் உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும். உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடைய போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ வாக்குஸ்தானம் பலமடையுது அப்படிங்கும் பொழுது சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா நாலு பேர் வந்து கேட்பாங்க, ஓகே அவங்க சொன்னாங்கன்னா சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வாக்குஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்றதுக்கான அடையாளம். செல்வாக்கு உயர போகுது. தொழிலில் நிச்சயமாக நீங்கள் லாபம் பார்ப்பீங்க. நீங்கள் எந்த தொழில் வேணாலும் இப்போ வந்து செய்யலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் தொழிலில் வந்து லாபத்தை வந்து ரெண்டு மடங்காக வந்து பார்ப்பீங்க. எதிர்பார்த்த எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதோடு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நரம்பு, முதுகு, பாதம் இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். அதனால் நீங்கள் ஒரு சில நேரங்களில் மன அழுத்தத்துக்கு கூட ஆளாகுவீங்க. வீணாக உங்களுக்கு பதற்றம்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்துலேயும் அப்படிதாங்க. வேலை செய்யக்கூடியவங்களால சரி, தொழிலில் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களாக இருந்தாலும் சரி, அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகும். அதனால் எதுலேயுமே வந்து பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டீங்கன்னா ஒன்றும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்க. ஒப்பந்தங்கள், கையெழுத்து இதெல்லாம் போடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். முழுவதுமாக இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் கோபத்தை வந்து தவிர்த்தே ஆகணும். கோபப்பட்டீங்க அப்படின்னா எதுவும் நல்லது நடக்காது. ஸோ சின்ன விஷயமா தான் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அதே வந்து பெருசுப்படுத்திடுவாங்க. ஸோ பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முடிவுமே வந்து எடுக்காதீங்க. அதாவது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி முடிகிற வரைக்குமே முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேணாம். கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. ஐப்பசி முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். உத்தியோகத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு நல்லது தான். மாற்றங்கள் அப்படின்றத அவங்க வந்து மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு நல்லது அப்படின்றதுனால எதையுமே அவாய்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுக்கிட்டு நடந்துக்கோங்க. புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்படுறது தான் ரொம்ப நல்லது இந்த டைமில். யதார்த்தத்தை விட புத்திசாலித்தனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஐப்பசி முடிகிற வரைக்குமே எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்னும் சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அனுமன் சாலிசாவை நீங்கள் வந்து பாராயணம் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை வந்து படிங்க. படிக்க தெரியாதவங்கெல்லாம் டிவிலேயோ ஃபோன்லேயோ போட்டு நல்லா கேளுங்க. கூட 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 சொல்லிக்கலாம் நீங்கள். அதாவது அனுமன் சாலிசா, நரசிம்மருடைய கவசம் இதெல்லாம் வந்து அதிக அளவு நீங்கள் கேட்கறது உங்களுக்கு நல்லது. நரசிம்மரும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிறைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே கூட இவங்க எல்லாருமே உங்களை வந்து கை கொடுத்து காப்பாற்றி விட்டுருவாங்க. அதனால் இவங்களை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவில் துளாராசினியர்களாகிய நீங்கள் நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எப்படி செயல்பட போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.